நீளிடை முடுகி நடந்து எதிர் நேர் இருவரில் ஒரு வன் தொடர் தாளிரு தொடையற முன் பெயர் சாரிகை முறைமை தடிந்தனன் வாளொடு விழுமுடல் வென்றவன் மார்பிடை அற முன் எறிந்திட ஆழியின் அவனும் மரித்தனன் ஆயினர் பலர் உளர் எங்கனும். இப்போ அந்த போர்க்களத்தில் அடுத்த ஒரு காட்சியை காட்டுறாரு. இந்த ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, எதிரெதிர் சண்டை போடுறாங்க. நீள் இடை முடுகி கோபம் கொண்டு வேகமாக ஒருவரோடு ஒருவர் மோதுகிற நிலை, நடந்து எதிர், இவன் வேகமாக அவனை நோக்கி போக, அவன் வேகமாக இவனை நோக்கி வர, வாள் கொண்டு சுழற்றி கொண்டிருக்கிற நிலையில் என்னாச்சு? நேர் இருவரில் ஒரு ஒருவன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டால், ஒரு நேர் இருவரில் ஒரு வன் தொடர் தாழ் இரு தொடை அற. அந்த கோபத்தில் என்ன பண்ணா ஒருவன் தன் இருக்க வாள் கொண்டு அவன் தொடையோட வெட்டுனானுங்களாம். தொடையோட சேர்த்து என்ன இரு தாள், அதான் அதனால் தாள் இரு தொடை அற முன் பெயர், அப்படியே அவன் வீசிய வீச்சில் அப்படியே துண்டாக விழுது. அப்படியே எப்படிங்க தலையை இப்படி வெட்ட தலை தனியாக போச்சு, கீழே வெட்டுனா கிடச்சிது, அப்படியே இந்த கால் தொடைக்கு கீழே அப்படியே தனியாக விழுகுதான். அப்படி விழுகும்போது அவனும் வாளும் பலகையும் கொண்டு தானே இருக்கிறான். அவன் என்ன பண்ணானா, தான் வீழுவதற்குள்ள உன்னை வீழ்த்தி விட்டு விழணும்னு சொல்லி அவனும் எதிர் தாக்கு. எப்போ விழுகிற போது கூட தாக்குறான். எப்படி சொல்ற பாருங்க, முறைமை தடிந்தனன் அப்படி வன்தொடர் தாளிரு தொடையற முன்பெயர் சாரிகை முறைமை தடிந்தனன். இவனால் அவன் வீழ அவனால் இவனும் விழுகிறான். அப்படி வீழ்த்திட்டு விழுந்தான். ஆக ஒரு போர் வீரன் எப்பவுமே என்ன நினைப்பான்னா, ஒருத்தனையாவது கொன்னுட்டு சாகனையான்னு நினைப்பான். அதான் அந்த பயிற்சியே அதுதான். நீங்கள் அவங்க மனதுக்குள்ளே வந்து அந்த பயிற்சியில் என்ன, நீ போர்க்களன்னு வந்துட்டா எத்தனை பேரை கொல்லுகிறாயோ அதற்கேற்ற பரிசு வழங்கப்படும். இதெல்லாம் மரபு உண்டு. இதுதான் பின்னாடி புகழ்ச்சோழருடைய வரலாற்றை நம்ம படிச்சிங்கன்னா, அவருங்க போய் அதியமான இடத்துல சண்டை போட்டு தலைகளெல்லாம் மூட்டையாக கட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. போர் நடந்த இடம் ஒன்று, இவர் இருக்கிற இடம் கரூரில். அங்கேருந்து மூட்டை மூட்டையாக கொண்டு வந்தாங்க. என்னென்ன ஒவ்வொரு வீரனும் மூட்டையை அவிழ்த்து போட்டு தலையை குவிச்சு வச்சிருக்கிறான். மன்னா இது நான் வெட்டியது.
எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வெகுமதி கொடுப்பதும் அவனை பதவி உயர்வு கொடுப்பதும் மன்னருடைய வேலை. சரி, நீ வீரனாக இருக்கிறாயா, நீ ஒரு துறைக்கு மேலே மேலே ஏறி வா. இப்போ எப்படி காவல்துறையில் இருந்தால் ஒரு கோடு, ரெண்டு கோடு, மூணு கோடு மேலே மேலே ப சர்வீஸ் ஆக ஆக மேலே மூணு கோடு போட்டால் ஏட்டை ஆயிடுறாருல்ல, அது வரைக்கும் வெறும் போலீஸ்காரர் தான். அப்புறம் ஒரு கோடு போட்டால் கொஞ்சம் கிரேட் அதிகம், ரெண்டு கோடு போட்டால் இன்னும் கொஞ்சம் கிரேட் அதிகம், மூணு கோடு போட்டால் ஏட்டையா ஆகி போச்சு. ஏட்டையா வந்து கொஞ்சம் நல்லா சர்வீஸ் பண்ணார்னா ஒரு நாளைக்கு ஸ்டார் வாங்கினார்னா சப் இன்ஸ்பெக்டர் ஆகிடுவார். இன்னும் ஒரு ஸ்டார் வாங்கினா இன்ஸ்பெக்டர் ஆகிடுவார். அதுக்குள்ளே ரிட்டையர்டும் ஆகிடுவார். இதெல்லாம் வாங்குறதுக்குள்ளே அதுக்கு மேலே போயிடுவாரா? போக முடியாது. அதுக்குள்ளே காலம் முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போப்பான்னு அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் அது வேறு துறை இருக்கும். மெல்ல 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 மேலே வரைக்கும் வரலாம். எங்கே ஐஜி வரைக்கும் வரலாம். ஒரு ஐபிஎஸ் படித்தவங்க தன்னுடைய சர்வீஸுக்குள்ளே ஒரு நாள் அவங்க வந்து அந்த இடத்துக்கு வருவதும் உண்டு, வராமலே போவதும் உண்டு. அது அரசு பார்த்து முடிவு செய்வது. அது மாதிரி போர்க்களத்தில் தலையை கொண்டாந்து கொடுத்தா எத்தனை தலையோ அதுக்கு தக்க பரிசு. அவன் எத்தனை தலை வெட்ட வீழ்த்துவான்னு நினச்சி பாருங்க. அப்படி கால்களை தனித்து வெட்டும் பொழுது விழுகிற ஒருவன் அவனை வெட்டிட்டு விழுகிறான். அதுக்கு அடுத்து சொன்னார், வாளோடு விழும் உடல். அவர் கீழே காலை வெட்டினா கீழே விழுகிறான், சரிஞ்சு கீழே விழுறான். விழும்போது என்ன பண்ணுறான், ஆ வெட்டிட்டேன் பார் அப்படின்னு நிற்பான் பார்த்தீங்களா. அந்த ஒரு கணத்துக்குள்ளே என்ன பண்ணான், தன் கையிருக்க வாளை கொண்டு அவன் மார்பில் வெட்டி வீழ்த்துறானா. சொல்ல பாருங்க, வாளோடு விழுமுடல் வென்றவன் மார்பிடை அற, மார்பில் போட்டு அந்த வாள் கொண்டு அப்படி அவனை மாய்த்திட, அவன் சொல்ல அற முன் எரிந்திட ஆளியின் அவனும் அறிந்தன. எனவே இவனும் இறந்தான், அவனும் இறந்தான். இவன் மார்பு வெட்டப்பட்டு இறந்தான், அவன் தொடை வெட்டப்பட்டு இறந்தான். இவ்வளோதான் வித்தியாசம். இவனை அவன் வீழ்த்தினா அவனை இவன் வீழ்த்த. இப்படி வெட்டுப்பட்டு கிடக்கிற காட்சி ஒரு பக்கம், கை தனியாக கால் தனியாக தலை தனியாக கடந்த காட்சி ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்தா இவன் அவனை வெட்ட அவன் இவனை வெட்ட ரெண்டு பேரும் செத்து கிடக்கிறான். அப்படி ஒரு காட்சி.